யோ, வீட்டுக்கு பொருள் எல்லாம் வாங்கினா காசு கொடுத்துட்டு போ.
காசா? என் காசு தான் கிடையாது என்கிட்ட.
காசு கொடுன்ற உன் பாட்டுக்கு போற.
ஆமாடி, காசு காசு எல்லாத்தையும் பிடிங்கிட்ட, இன்னும் நான் காசு வரும்.
என்னத்தப்பா குத்துட்ட நீ? என்ன குத்துட்ட? என்ன ஓவர் அப்படி பேத்திக்கிற?
ஏய், சம்பாதிக்குது நானு, நான் சொல்றபடி கேட்டா இரு, இல்ல உங்க அம்மா வீட்டுக்கு போடி.
ஓ, உங்க அம்மா வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா இந்த மாதிரி பேச சொல்லிய?
ஏய், நான் பேச என்கிட்ட பேச, ஏன் எங்க அம்மா பேசிக்கிற?
நீ இப்படி பேசுற ஆள் இல்லையே, சொல்லி கொடுத்துதான் பேசுற.
உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, நான் கடைக்கு போயிட்டாரேன்.
சம்பாதிக்கிறன்ற தைரியத்துல என்ன நான் பேசுறத பாரு.
நான் கஜா உங்க வீட்டுக்காரர் அப்படி திட்டிட்டு போறாரு.
அதை ஏன்க்கா கேக்குற? செலவுக்கு காசு கேட்டா அப்படி கத்திட்டு போறாரு.
சொல்லி கொடுத்துருப்பாங்கம்மா, அவங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆமாக்கா, சொல்லி கொடுத்தா இந்த ஆள் இப்படி பேசிட்டு போறாரு.
நீ கவலைப்படாத, பார்ட் டைம் ஜாமுக்கு தான் பண்றியா?
பார்ட் டைம் ஜாமா? கிசான் ஜாம் கேள்விப்படுகிறேன், அது நான் பார்ட் டைம் ஜாம?
ஐயா வேலைம்மா, ஒரு மூணு ஹவர் வேலையா கோமதி சொல்லியிருந்தா.
எந்த கோமதியா? அந்த புடவை விஷயம் வந்துச்சு அந்த கோமதியா?
அந்த கோமதி தாம்மா, அந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டா அவ என்கிட்ட சொன்னான்.
அப்படியா? என்ன வேலையா கேட்டியா?
இப்ப வரேன்னுக்கிறா, வந்தாங்க நேரடியா கேட்டுருவோம்.
ஆமாக்கா, நான் வேலைக்கு போய் கையில பணம் வச்சிருந்தாதான் இந்த ஆளுக்கு புத்தி வரும்.
ஏ இதுங்களுக்கெல்லாம் புத்தி வராதுமா, என் வீட்டு ஒரு உலகம் பத்துங்க அடுக்கு பாரு, அதுங்களுக்கெல்லாம் புத்தி வராதுங்க.
கோ, நீ அப்பத்துல இருந்து துரத்து துரத்தி விட்டுருக்கணும்க்கா, நீ தப்பு பண்ணிட்ட.
எங்கம்மா அவங்க அப்பனும் திருடன், எங்க அப்பனும் திருடன், எங்க இந்த புத்தி வரும்?
ஏய், கோயம்பு கூட செய்யாம இங்க பண்ணிக்கிறா?
கோயம்பா ஒரு நாளைக்கு நீதான் செய்ய.
கைத்து மேலே வைப்பேன். என்னடி இது புதுசாக்குதா?
தபார் மிரட்டுற வேலை உருட்டுற வேலை வச்சுக்காத, அன்னிலிருந்து நான் நான் வேலைக்கு போறேன்.
வேலைக்கு போக போறியா? தினாடி இது புது கூத்தாக்குதா?
ஏன் உங்களுக்கு அடிமையாவே இருந்துருக்கணுமா?
இது உன் வேலை தானே இது? என்னம்மா அது நல்லகிற குடும்பத்தை பிரிக்கிறா?
இந்த பிரிக்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்ல, இனிமே நாங்க வேலைக்கு போறோம். இதோ வந்துச்சு கோமதி அக்கா.
என்னக்கா பங்கஜக்கா ரெடி ஆயிட்டியா?
ரெடி ஆயிட்டுமா, கஜாவை தான் கூட்டுன்னு போலாமா?
நீ மாமா வர?
ஆமாக்கா, பழசெல்லாம் மறந்துருக்கா.
பழசா? என்னதுமா?
கோ, என் வீட்டுக்கார புடவை திருட்டு வந்தாரு, அதுதான்க்கா சொல்றேன்.
அதான் மறந்துச்சே, அது எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்?
எல்லாம் இந்த குண்டு பொம்பல் தான் காரணமா? ஏமா நீ தானா
என்ன நீதானா?
நல்லா இருக்கிற குடும்பத்தை வேலைக்கு வாங்கணும் கூப்பிட்டு வச்சு கெடுக்கிற?
ஐயே டோடா, உன் பொண்டாட்டி அனுப்பிச்சா அனுப்பி, அனுப்பலன்னா போ. நம்ம சம்பாரிச்சு எடுத்து வந்து சம்பளத்தை என்கிட்ட கொடுக்குற மாதிரி சொல்ற?
ஓ தேவையில்லாத பேசி நின்னா அவள் தான் சாப்பாட்டுல எதுனா வச்சிருவேன்.
நீ வச்சாலும் வைப்பிடிய ராகாசிய.
ஏக்கா அந்த ஆளை விடு. சரி, என்னக்கா வேலை?
பிளாஸ்டிக் டப்பா ரெடி பண்றதுமா.
அப்படியா, ஈஸியான வேலைதான். சம்பளம் எவ்வளோக்கா தருவாங்க?
மா ஃபுல் டைம் வேலைனா பாஞ்சாயிரம் தருவாங்க. இல்ல பார்ட் டைம் ஜாப்பா பாக்குறதா இருந்தா ஆறாயிரம் இல்ல அஞ்சாயிரம் கொடுப்பாங்க.
ஓ சூப்பர்க்கா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வர மாதிரி சொல்லுக்கா.
சரிம்மா, நான் கேட்டு வந்துடுறேன். நாளையில இருந்து வேலைக்கு ரெடி ஆயிடு.
சரிக்கா.
ஏம்மா எனக்கு ஃபுல் டைம் சொல்லு.
ஏய், சோழ யாரு ஆக்குவாங்க?
நீ என்ன பண்ணிக்கிற செய்ய?
ஆ ஐயய்யா, வர வர மரியாதை இல்லாம போயிடுச்சா.
சரிக்கா, நாளைக்கு ரெண்டு பேரும் ரெடி ஆயிடுங்க, நான் போயிட்டு வரேன்.
கோ ஆச்சுக்கோ.
என்ன பக்கத்து வீட்டு பேசு நம்ம வீட்டு பேசுன்னு பேசிக்குதுங்க.
யோ, காசு கேட்டதுக்கு என்ன சொன்ன?
இல்லைன்னு சொன்னேன்.
இல்லன்னு சொல்லிட்டல்ல, நாளையில இருந்து பார்.
நோ, என்ன நடந்தது? நிக்கலா பேசிட்டு போறா.
சீனே, மானம் மரியாதை எல்லாமே போக போகுது.
என்ன நான் சொல்ற?
நீ வரும்போது ஒண்ணு குண்டா போச்சு, நீல கலர் போட கட்டினா,
ஆமா பார்த்தேன்.
அது நம்ம குடும்பத்தையே பிரிச்சிச்சுப்பா.
ஒன்னும் புரியலையே.
இதுங்களை ரெண்டுத்தையும் வேலைக்கு கூட்டு போக போதான்.
ஓஹோ, அந்த தெனாவட்டுல தான் பேசிட்டு போறாளா?
ஆமா சீனு.
நோ, போட்ட உடனே நம்மள இதுக்கு மேல காசு கேட்காதுங்களா?
அட போப்பா, சோறாக சொல்லும், துணி துவைக்க சொல்லும், குழம்பு வைக்க சொல்லும், யாரு இதுங்களோட போராடுத்தியா?
ஆமாண்ணா, இதே யோசிக்கலையே நானு.
வேலைக்கு போய் பணத்தை கையில வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம கதை அவ்வளவுதான்.
இப்ப என்னண்ணா பண்றது?
முதல்ல அதுங்களை வேலைக்கு போகட்டதை தடுக்கணும்.
ம், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோயோ, இவன் எப்படியோ சமாளிச்சிட்டோம், இந்த ராகாட்சி நான் எப்படிதான் சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
அப்பே, இதுக்கு மேல அம்மா வேலைக்கு போப் போறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அம்மா நானே வாங்கி தரேன்னா.
என்னம்மா வேலைக்கா போக போற?
ஆமாப்பா, அப்பா காசு கேட்டா திட்டுது, அதனாலதான் அம்மா வேலைக்கு போப் போறேன்.
அம்மா, அப்பா பாவமா, நீ நிறைய ஏமாத்துறல அப்பா கிட்ட.
நான் ஏமாத்தி நான் எனக்கா செஞ்சுக்கிறேன், உங்களுக்கு தானே செய்யறேன்.
சரிம்மா, நீ வேலைக்கு போ. எனக்கு செலவுக்கு எப்பவுமே காசு கொடு, சரியா?
சரிப்பா.
கஜா, கஜா,
சொல்லுங்க.
என்னாடி காலைல ஏதோ டென்ஷன்ல சொல்லிட்டேன். இந்தா காசு.
என்னத்துக்கு இந்த காசு?
என்னம்மா உனக்கு வேணாமா? நான் வாங்கிட்டா?
டேய் கம்னுறா, எனக்கெல்லாம் காசு வேணா, நீங்களே வச்சுங்கோ.
ஏய், இன்னாடி இப்படி பேசுற?
காசு கேட்டா நக்கலா பேசிட்டு போனீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியா?
ஏய், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதெல்லாம் பெருசா வச்சுக்கியா?
வா, அம்மா வேலைக்கு போக போறேன், சும்மா பேசுக்கார.
கரெக்டா சொன்ன பாரு என் பையன். இதுக்கு மேல நான் வேலைக்கு போக போறேன், என் கை நிறைய காசு சம்பாதிக்க போறேன்.
ஏய், வேலைக்கு ஏன் போகாத, ஒழுங்கா சம்பளத்தை நான் உங்ககிட்டயே தான் குத்துறேன்.
நம்ப முடியலையே.
நம்பு, இருக்கிற காசு டேடி மீதியே தான் குத்துறேன்.
அப்புறம் என்னம்மா, அப்பா தான் சொல்லிச்சுல.
சரி பார்க்கலாம்.
ஏய், வேலைக்கு மட்டும் போகாதடி.
அது நீங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
எது எதுக்கெல்லாம் போய் எப்படி வேண்டியது இருக்குது, தலை எழுத்து.
வேலைக்கு போறேன்னு தான் சொன்னோம், அதுக்குள்ள இருந்தாலும் இப்படி மாறிட்டானே. அப்பா, இதுதான் நமக்கு கிடைச்ச பெரிய ஆயுதம்.
வா, காசு தரேன்னு சொன்னல, குடு.
டேய், நான் வேலைக்கு போனதாண்டா தரேன்னு சொன்னேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ குடு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இப்ப குடு.
ஐயோ, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கணுமே. இந்தாடா.
அதையும் குடு. அப்பா கிட்ட வாங்குனது எல்லாத்தையும் எங்களுக்கும் பங்கு கொடுக்கணும்.
அப்பா கிட்ட கொடு. உங்களுக்கு கொடு.
போச்சுடா.